எதிரெதிரே நீயும் நானும் எதுவரை இந்த ஊடல் போகும்? விழி வழியே என்னுள் காதல் சொல்வதேனடா? பூவே பூச்சூடவா, பூவே பூச்சூடவா, பூவே பூச்சூடவா.
இங்க இங்க என்ன பார்வை? படின்னு சொல்லி ரொம்ப நேரம் ஆகுது, ஒழுங்கா உட்கார்ந்து படி.
மேம் படிக்க போர் அடிக்குது மேம்.
போர் போர் அடிக்குது, அடிச்சு பிச்சிருவேன். ஒழுங்கா உட்கார்ந்து படி.
மேம் நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்கீங்க மேம்.
உன் விஷயத்துல, அதுவும் படிப்பு விஷயத்துல இனிமே இப்படிதான் இருப்பேன். படி, புக்க புக்க பார்த்து படி.
ம் சரி.
இப்ப அந்த பேஜ் ஃபுல்லா படிச்சோனே நான் உன்கிட்ட இப்ப கொஸ்டின் கேட்பேன், கரெக்டா ஆன்சர் பண்ணணும். ஆன்சர் பண்ணிட்டேனா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், இல்ல விடிய விடிய உட்கார்ந்து படிக்க வைப்பேன்.
இல்ல இல்ல படிச்சிடுறேன்.
ம் படி.
Cos theta minus tan theta. ஐயோ புரியவே மாட்டேங்குது.
என்ன என்ன புரியல?
எனக்கு இந்த சம் புரியல.
ரொம்ப சிம்பிள் சம், இது கூட புரியலையா? இங்க பாரு, இது எப்படி படிக்கணும்னா ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணி இந்த சம்ம டிரைவ் பண்ணணும்.
என்ன ஃபார்முலா?
இங்க பாரு, இந்த மாதிரி த்ரீ டிஜிட்ஸ் கொடுத்திருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் நீ இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணணும். A plus B plus C the whole square is equal to A square plus B square plus C square plus two A B plus two B C plus two C A. இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணி தான் இந்த சம்ம டிரைவ் பண்ணணும். எங்க நான் சொன்ன ஃபார்முலாவை வச்சு இந்த சம்ம டிரைவ் பண்ண பார்க்கலாம்.
ஓ இப்படி ஒரு ஃபார்முலா இருக்கா? எனக்கு தெரியவே தெரியாது.
அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபார்முலாஸை படிக்கணும். அப்பதான் எந்த சம்முக்கு எந்த ஃபார்முலாவை போட்டு கரெக்டா மேட்ச் பண்ணணும்னு தெரியும்.
ஆ ஆ சரி, அப்ப இந்த ஃபார்முலா போட்டு இந்த சம்ம டிரைவ் பண்ணி பார்க்கறேன்.
ம் பாரு.
A plus B plus C the whole square. இது போட்டா A square B square. Ah okay, two ஸ்கொயர்னா four. Okay, அப்போ answer thirty two. Ma'am answer thirty டூவா? கரெக்டா?
ஆமா, இதோட ஆன்சர் தேர்ட்டி டூ.
நீங்க சொல்றதை நான் எப்படி நம்புறது? இருங்க, பின்னாடி ஆன்சர் கொடுத்திருப்பாங்க, செக் பண்ணி பாக்குறேன். அட ஆமா, தேர்ட்டி டூ. ஐயோ மேம் சூப்பர் மேம், நீங்க நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி நான் படிச்சேன், டக்குன்னு ஆன்சர் போட்டுட்டேன். இது வரைக்கும் எந்த எக்ஸாம்க்குமே நான் இப்படி படிச்சதே கிடையாது. படிச்சது கிடையாதுன்னா யாரும் இப்படி எனக்கு சொல்லி கொடுத்தது கிடையாது.
ஹலோ, எனக்கும் யாரும் சொல்லிக் கொடுக்கல, நான் அதை படிச்சேன்.
நீங்க யாரு? பிரில்லியன்ட் ஆச்சே மேம், நல்லா இருக்கு. சரி, இப்ப நான் எதுல இருந்து ஆரம்பிக்கணும் அதை சொல்லுங்க முத.
ஃபர்ஸ்ட் மேக்ஸ்ல இருக்கிற ஃபார்முலாஸ் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணு. அதுக்கப்புறம் நான் சம்ஸ் தருவேன். எந்த ஃபார்முலாவை இந்த சம்முக்கு அப்ளை பண்ணணும்னு கரெக்டா யோசிச்சு அப்ளை பண்ணினாலே போதும். ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம் தான் எடுக்கணும். ஈஸியாவே நீ எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணிடலாம்.
ஆ okay ma'am. சரி, நான் இப்ப ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவை படிக்கிறேன்.
ம் படி.
குச்சி எடுத்த வாய்க்குள்ள சொருகிருவேன். தூக்கமே உனக்கு வரக்கூடாது.
அப்ப, என்னது, தூக்கமே வரக்கூடாதா?
படிக்கிறப்ப என்ன தூக்கம்? ஆ? படிப்பு தான் முக்கியம், படி.
ச- ச- சரி சரி, படிக்கிறேன்.
ம், புக்க பாத்து.
ஆ okay. A square plus b square is equal to a plus b the whole square minus two A B. A minus b the whole square is equal to a square minus two A B plus b square. A square minus b square is equal to a minus b into a plus b. ஐயோ ஆமா, இதுக்கே கண்ணை கட்டுதே. ஐயோ, தூக்கமா வருது. அப்புறம் a cube minus b cube is equal to a minus b, என்ன வரணும்?
Hello.
Sorry sorry ma'am. A cube minus b cube is equal to a minus b into a square plus A B plus b square.
ஹே, என்ன பண்ற நீ?
மேம், படிச்சு டயர்ட் ஆயிடுச்சு மேம். கொஞ்ச நேரம் இப்படியே தூங்கிக்கிறேனே, ப்ளீஸ்.
அ- அ- ஆதி, பெ- பெட்ல படு. என்ன ஏன் மேல படுத்திருக்க?
உங்க மேல படுத்தா எங்க அம்மா மேலேயே படுத்த மாதிரி இருக்கு மேம். கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்.
ஆ, அ, இப்போ என்ன சொன்ன?
உங்க மேல படுத்தா எங்க அம்மா மேலேயே படுத்திருக்க மாதிரி இருக்கு. எங்க அம்மா மடியில படுத்து தூங்க, எங்க அம்மா தோள் மேல படுத்து தூங்கலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். படிச்சுட்டே இருந்தேன்னா தூக்கம் வருது. ஒரு டென் மினிட்ஸ்ல எழுப்பி விட்டுருங்க, நான் இப்படியே படுத்துக்கிறேன்.
அ, இல்ல, அ, அப்படியே ப- பெட்ல அ,
ஆ, காதலே காத்துல அழகாக வீசுது ஓ. கைப்பிடி இடுக்கல வாழ்க்கையும் தெரியுது ஓ. கனவிலும் நினைக்கல உன் சிரிப்பு மயங்குற ஓ. வானத்தின் நிலவுதான் என் நெஞ்சில் பூக்குது.
அ, அ, ஆதி, ஆதி, எந்திரி ஆதி.
சாரி சாரி, அது நல்லா அசதியில தூங்கிட்டேன்.
ப- பரவாயில்ல, நீ நீ படிச்சு முடி, நான் கீழே போயிட்டு வரேன்.
இல்ல, என்னாச்சு?
ஒன்றும் இல்ல, தாத்தாவை போய் பார்த்துட்டு வரேன்.
ம் சரி.
நான் சொன்ன பேஜை மட்டும் படிச்சு வை.
ம்.
ஒரு செகண்ட், எனக்கு என்ன ஆச்சு? என்னென்னமோ தோணிடுச்சு. இல்ல இல்ல, நான் முடிவு பண்ணது முடிவு பண்ணதுதான். அதைய கண்டிப்பா டிவோர்ஸ் பண்ணிடுவேன். என்னால இப்படிலாம் வாழ முடியாது. இதுக்கப்புறம் இவன் கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கணும்.
நாங்காலி நாங்காலி மொத்தமா சேர்த்து நாங்காலி.
சூர்யா, சூர்யா.
அம்மா.
என்னப்பா ஏன் ஒரே சோகம்?
அது அது ஒன்றும் இல்லம்மா.
சரி, உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்ல வேண்டாம். அதுக்குன்னு இப்படி என் கண்ணு முன்னாடி சோகமா உட்கார்ந்திருந்தா எனக்கு கஷ்டமா இருக்கும்ல.
ஐயோ அம்மா, சொல்லக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லை. ஆனா அந்த விஷயம் நடந்ததை நினைச்சுதான் நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன்.
என்ன விஷயம் நடந்துச்சு? அதனால நீ ஏன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க?
இல்லம்மா, பஸ்ல நான் என் ஃப்ரெண்ட்ஸோட தான் போயிட்டு இருந்தேன். அப்ப எல்லா பொண்ணுங்களையும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஏமா, பொண்ணுங்களை கிண்டல் பண்றது தப்பு தானேமா? அதுவும் பப்ளிக்கா பஸ்ல உட்காந்து
ஆமா சூர்யா, ரொம்ப ரொம்ப தப்பு. அவனுங்களை தட்டி கேட்டியா? நாலு பலார் பலார்னு அறவிட்டியா?
அடிக்கிறதும் தப்பு தானேமா?
சூர்யா, எந்த தப்பும் பண்ணாதவங்கள அடிக்கிறது தான் சூர்யா தப்பு. தப்பு பண்றவங்கள தட்டி கேக்குறதுல தப்பே இல்ல.
ஓ இல்லம்மா, நான் அவனுங்களை மிரட்டிட்டு தான் இருந்தேன். இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, இப்படி எல்லாம் பண்றது தப்பு, பொண்ணுங்களை இப்படி எல்லாம் நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இருந்தேன்.
சரி.
ஆனா அவங்க யாருமே என் பேச்ச கேட்கல. கடைசியில இந்த மாஸ்க் போட்டு வருவாங்களே ஒரு பொண்ணு.
ஆமா, ஷாலினி.
ஆமாமா, அவங்க வந்து ஏறினாங்க. அந்த பொண்ணையும் நீ பெரிய உலக அழகியா, இவ மாஸ்க் போட்டுதான் சுத்துவாளா அப்படி இப்படின்னு கேட்டு மாஸ்க் கழட்ட போயிட்டானுங்கம்மா.
அப்புறம் என்னாச்சு?
நான் அப்பவும் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன் அப்படி பண்ணக்கூடாதுன்னு. ஆனா அவனுங்க என் பேச்சவே கேட்கல.
என்ன சூர்யா, நீ சொன்னா போதுமா? நீ என்ன பண்ணிருக்கணும்? அந்த இடத்துல நாலு அற விட்டு பஸ் விட்டு இறங்குகடான்னு இறக்கி விட்டுருக்கணும். சரி, நீ என்ன பண்ண?
நான் தடுத்தேன். ஆனா அவனுங்க என் பேச்ச கேட்கல. மாஸ்க வேகமா கழட்ட போனானுங்களா, அவங்க டக்குன்னு திரும்பிட்டாங்க.
ஆம், அந்த பொண்ணாவது நாலு அற விட்டுருப்பாளே.
ஆமா, அடிச்சாங்க.
பாத்தியா பாத்தியா, அந்த பொண்ணு எவ்வளவு தைரியமா இருக்கான்னு. பொண்ணுங்கன்னா இப்படிதான் சூர்யா இருக்கணும்.
ஆமாமா, அடிச்சது அவனுங்கள இல்ல, என்ன.
என்னப்பா சொல்ற? ஒண்ணு அடிச்சிட்டாளா? ஏன்?
அந்த பசங்க மாஸ்க புடிச்சு இழுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க திரும்பினோடனே ஓடிட்டானுங்க. நான் தான் மாஸ்க புடிச்சு இழுத்தேன்னு நினைச்சு என்ன அரைஞ்சிட்டாங்கம்மா.
அச்சோ, சரி சரி சரி, பிள்ளைக்கு ரொம்ப வலிச்சிருச்சோ?
அம்மா, அரைஞ்ச வழிய விடுங்கம்மா. அவங்க என்ன எப்படி தெரியுமா பேசுனாங்க, அதுதாம்மா என்னால தாங்கிக்க முடியல.
சூர்யா, அப்பயாவது நீ உண்மையை சொல்லிருக்கணும்லப்பா. நான் உங்க மாஸ்க் கழட்டிட்டு வரல, அங்க ரெண்டு பேரும் ஓடுறானுங்க பாருங்க, அவங்க தானே சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் பின்னாடி துரத்தி போய் புடிச்சிட்டு வந்து இந்த பொண்ணு கையில நீ கொடுத்திருந்தனா நீ உன்னை ஹீரோவா பாத்திருப்பா. அதை விட்டுட்டு இப்படி அடி வாங்கிட்டு எதுவுமே பேசாம வரியேப்பா. ஷாலினி உன்னை அடிச்சதை தாண்டி நீ இப்படி அடி வாங்கிட்டு இப்படி வந்து உட்கார்ந்திருக்கிறது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
அம்மா, நான் என்ன பண்ணுவேன்? சின்ன வயசுல இருந்து நான் ரொம்ப பயந்த சுபாவமா. எங்க போனாலும் என்ன பண்ணாலும் சரி, எங்க அப்பா தான் என்ன நினைச்சு பயந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஆத்துல பசங்களோட விளையாடிட்டு இருப்பேன். அப்படியே ஆத்தோட அடிச்சுட்டு போயிருவேணும்னு சொல்லி கரமாலேயே தான் நிக்க சொல்லுவாங்க. எல்லாரும் விளையாடிட்டு இருப்பாங்க, நான் மட்டும் ஏக்கமா பாத்துட்டு இருப்பேன். சைக்கிள்ல போனா சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்துருவேன்னு சொல்லி என்ன நடக்க வச்சே ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவாங்க, கூட்டிட்டு வருவாங்க. தனியா எங்கேயுமே வெளியே அனுப்ப மாட்டாங்கம்மா. அப்படிதான் என்ன வளர்த்தாங்க. அதனாலயே என்னவோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதை நினைச்சாலும் பயமாவே இருக்குமா.
உங்க அப்பத்தாக்கு உன் மேல ரொம்ப பாசமாப்பா. நீ பேசுறதுலே தெரியுது, நல்ல பாசமா இருந்திருக்காங்க.
ஆமாமா, ஒரு நிமிஷம் கூட என்ன விட்டுட்டு இருக்காது.
அப்புறம் ஏன்பா தனியா விட்டுட்டு வந்திருக்க?
ஏமா, நானே எங்க சோத்துக்கு வழி இல்லாம இருக்கேன். எங்க அப்பத்தாவையும் கூட்டிட்டு வந்தா ரொம்ப கஷ்டமா.
பரவாயில்ல சூர்யா, நீ கூட்டிட்டு வா, நான் பாத்துக்கிறேன். எனக்கு ஒத்தாசையா அவங்க இங்கே இருக்கட்டும்.
ஆ, என்னம்மா சொல்றீங்க?
ஆமா சூர்யா, நீயும் காலேஜுக்கு போறியா? எனக்கு பேச்சு துணைக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. முன்னாடியாவது என் பொண்ணு இருந்தா அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா. இப்ப பேச்சு துணைக்கு யாருமே இல்லாம போர் அடிக்குது சூர்யா. உங்க அப்பா தான் நல்லா பேசுவாங்களா?
ம் பேசுவாங்களாவா? ஸ்டேஜ் போட்டு மைக்க மட்டும் கொடுத்து பாருங்க, பேசி பேசி சாவடிச்சிருமா. அப்புறம் நீங்களே துரத்தி விட்டுருவீங்க. தயவு செஞ்சு நீங்க இதுக்கப்புறம் வராதீங்கன்னு.
சூர்யா சூர்யா அப்ப வர சொல்லு சூர்யா. உங்க அப்பத்தா இங்கே இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன்.
மா, ஏற்கனவே நானே உங்க கடையில வேலை செஞ்சு கஷ்டப்படுத்துறேன். இதுல அவங்களும்.
என்ன சூர்யா நீ இவ்ளோ ஆன பிறகும் என்ன தனியாவே பாக்குறியா? நான் உனக்கு அம்மா மாறின்னு பல வாட்டி ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கே.
இல்லம்மா, அதுக்கு சொல்லல.
நம்மளாம் ஒரே குடும்பம் ஆயிட்டோம் சூர்யா. ப்ளீஸ் பா, நீ அப்பத்தாவை கூட்டிட்டு வா.
சரிம்மா, இப்பவும் பயந்துகிட்டே தான் இருக்கு. எங்க நான் ஊருக்கு வந்தேன்ல, இங்கே இருந்துருவேனோ அங்க வரமாட்டேனோன்னு நினைச்சு தினம் தினம் போன் போட்டுக்கிட்டே தான் இருக்கும். இங்க என் கூடயே வச்சுக்கிட்டேனா அதுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு வீடு பார்த்துட்டு அப்புறமா கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சேன். ஆனா வாடகை கொடுக்கறதுக்கு தான் காசு இல்லாம இருந்துச்சு. சரிம்மா, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் கூட்டிட்டு வரேன்.
ரொம்ப சந்தோஷம்பா. அப்புறம் நடந்த விஷயத்த நினைச்சு வருத்தப்படாத, விடு. ஏதோ நடந்து போச்சு, பாத்துக்கலாம்.
ம் சரிம்மா.
சரிப்பா, முகத்தை பார்த்தாலே நீ இன்னும் சாப்பிடலன்னு தெரியுது. இரு, உனக்கு தட்டுல இடியாப்பம் போட்டு எடுத்துட்டு வரேன்.
அம்மா, எனக்கு இடியாப்பமா?
ஆமாப்பா, ஏன் உனக்கு பிடிக்குமா?
ஐயோ, எனக்கு இடியாப்பம்னா உயிருமா. அதுக்கு தேங்காய் பால் கூட வேணாம், வெறும் சர்க்கரையும் தேங்காய் பூவையும் அப்படியே துருவி போட்டு சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ஹே, நிம்மதிக்கும் அதுதான் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ஆமா, அவ தேங்காய் பால் கூட கேட்க மாட்டா. இடியாப்பத்தை புளிஞ்சு வச்சு அது மேல சர்க்கரையும் தேங்காய் பூவையும் போட்டே சாப்பிட்டுருவா. பரவாயில்ல, அவ டேஸ்ட் உனக்கும் இருக்கு.
சரிம்மா.
சரி இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ம் சரி. ம் லட்டு,
என்ன
என்னடி இவ்ளோ கோவமா வர?
பின்ன அவன் செஞ்ச வேலைக்கு கோவமா வராம சந்தோஷமா ஜாலியா சிரிச்சுக்கிட்டே வர முடியும்?
எவன் செஞ்ச வேலைக்கு? ஏய், என்னடி சொல்ற?
பஸ்ல ஒருத்தன் என்கிட்ட எப்படி தெரியுமா நடந்துக்கிட்டான்?
பஸ்லயா? லட்டு, என்னடி ஆச்சு?
லைப்ரரி முடிச்சிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ பஸ்ல பஸ்ல ஒருத்தன் என் மாஸ்க கலட்டுறதுக்காக வந்துட்டான்.
பஸ்ல மாஸ்க் கழட்ட வந்தானா?
ஆமா, என் மாஸ்க கலட்ட வந்தான். நான் திரும்பி பார்த்து பலாருன்னு ஒரு அறை விட்டுட்டேன்.
யார் அவன்? ஏற்கனவே உனக்கு தெரியுமா?
பேசியிருக்கேன். அவன் பேரு சூர்யா. நம்ம சுடரமா கடையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கான். ஏற்கனவே நிறைய டைம் மீட் பண்ணிருக்கோம். ஆனா இதுக்கப்புறம் அவனை நான் பார்க்கவே கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். சும்மா வலைனா வலைனா வந்து பேசிட்டு இருக்கான். இரிட்டேட் ஆச்சு, அதான் அப்படி சொன்னேன்.
நீ சொன்னதுக்கு அப்புறமும் வந்து பேசுறானா?
லைப்ரரியில ஒரு வாட்டி மாடியில இருந்து தடுக்கி விழ போனேன். அப்ப என்ன தாங்கி பிடிச்சான். அதுக்கு thanks சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறத்துல இருந்து சும்மா வந்து பேச்சு கொடுத்துட்டே இருக்கான். எனக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகுதுன்னா.
ஹே லட்டு, அண்ணன் கிட்ட சொல்லிட்டீல, நான் பாத்துக்கிறேன். இங்க பாரு, இதுக்கப்புறம் லைப்ரரிக்கு நானே உன்னை கூட்டிட்டு போறேன், நானே உன்னை கூட்டிட்டு வரேன். நீ பஸ்ல எல்லாம் போகணும்னு அவசியம் இல்ல, புரியுதா?
ம் சரி. நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு தான் உன்னை இது வரைக்கும் கூப்பிட்டதே கிடையாது.
அதெல்லாம் ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்ல, நான் பாத்துக்கிறேன். இங்க பாரு, அவன் இனிமே உன் பக்கமே வரமாட்டான்.
ம் சரி.
சரி, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு ரெஸ்ட் எடு.
எவ்வளவு கடுப்பா இருக்கு தெரியுமா?
ஐயோ விடேண்டி, அத நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன இன்னும்?
இல்ல, இப்படி பொண்ணுங்களை கிண்டல் பண்றது, மாஸ்க் புடிச்சு இழுக்கிறதுன்னு எல்லாமே பசங்க பண்ணிட முடியுமா? ஒழுங்கா பஸ்ல ஒரு பொண்ணால நிம்மதியா டிராவல் கூட பண்ண முடியலல. இன்னமும் அப்படிப்பட்ட காலத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்புறம் என்ன மாஸ்க் புடிச்சு இழுத்து என் மூஞ்சிய பார்க்கணும்னு அவ்வளவு ஆசை? ஏற்கனவே என்கிட்ட வந்து கேட்டிருக்கான், நீ எதுக்காக மாஸ்கே போட்டுட்டு இருக்கேன்னு. அப்ப கூட நான் சொன்னேன், நான் கொரோனா டைம்ல எனக்கு கொரோனா வந்துச்சு, அதனால தான் மாஸ்க் போட்டிருக்கேன், இன்னமும் எனக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படிலாம் கூட சொன்னேன். அதுக்கப்புறமும் என்னோட பெர்மிஷன் இல்லாம நீ மாஸ்க் கழட்டுறதுக்கு வரணும், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்கும்?
ஐயோ, சைட் அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டான், அதுக்குன்னு உன்னையா அடிக்கணும்?
என்ன சொன்ன?
இல்லடி, நீயே ரொம்ப கோவப்படுவ, உன்னைய போய் அவன் சைட் அடிச்சிருக்கானே, அததான் சொன்னேன்.
அப்ப மத்த பொண்ணுங்களை அடிச்சா தப்பு கிடையாதா?
ஏய், நானும் ஒரு ஆம்பளை பையன் தாண்டி, சைட் அடிக்கிறதுலாம் தப்புன்னு சொன்னா எப்படி என்னால ஏத்துக்க முடியும்?
அப்ப உன்னதாண்டா முத ஜெயில தூக்கி போடணும். அறிவு கெட்டவனே, நீ பண்ண விஷயத்துக்குலாம் எனக்கு வந்து சேருது போல.
ஹே, நான்லாம் யாரையும் டச் பண்ணதே கிடையாது. நீ சொல்ற மாதிரி யாராவது மாஸ்க் போட்டிருந்தா அது இழுத்து பாக்குறது அப்படிலாம் கூட பண்ணதில்ல.
வேற அதையும் மீறி போய் பண்ணிருக்கியோ?
ஏ என்னடி, நான் உன் அண்ணன்டி, நான் போய் இப்படி எல்லாம் செய்வேனா?
நீ செய்வடா, நீ செஞ்சதுக்கு தான் எல்லாம் எனக்குன்னு வந்து சேருது.
அப்ப செஞ்சிருப்பேங்கிறியா? சரி விடு, இதெல்லாம் அரசியல்ல சாதாரணம்டி. இங்க பாரு, உன்கிட்ட வந்து பேசுறது அதெல்லாம் ஓகே தான், ஆனா மாஸ்க புடிச்சு இழுத்தது என்னாலே ஒத்துக்க முடியல. அதனால அவனை ரெண்டுல ஒண்ணு பாத்துட்டு வரேன். இதுக்கப்புறம் உன் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான், சரியா?
ம் சரி. அப்புறம் நாளைக்கு நான் இன்ஸ்டிடியூட்க்கு போகணும்.
என்னடி லீவ் இருக்குன்னா இன்ஸ்டிடியூட் போகணுங்கிற?
இல்ல, ஒரே ஒரு மாடல் எக்ஸாம் மட்டும் இருக்கு, அத போய் எழுதிட்டு வரணும்.
ஹோ, எழுதிட்டு வந்துருவியா?
ஆமா.
அப்ப சரி, நானே உன்னை கூட்டிட்டு போயிடுறேன்.
வேண்டாண்ணா, பஸ்லயே போய்க்கிறேன். நான் போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு அன்னைக்கு நைட்டு மட்டும் அங்க ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில நான் வந்துருவேன். நீ வந்தனா போனோடனே ரிட்டர்ன் வர மாதிரி இருக்கும். எக்ஸாம் ஈவினிங் தான், அதான் பாக்குறேன்.
அப்படிங்கிறியா? சரி அப்ப ஓகே, உன்னை பஸ் ஏத்தி மட்டும் விடுறேன்.
ம் சரி.
சரி நீ போடி, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா.
டே அண்ணா, உன்கிட்ட ஒன்னு கேட்கவா? கேட்டா திட்டுவியா?
என்ன லட்டு, நீ கேட்டு நான் என்னைக்காவது உன்னை திட்டிருக்கேனா?
இல்லடா, எனக்கு பானிபூரி சாப்பிடணும் போல இருக்கு.
நான் எதை கேட்டா திட்டுவேன்னு பார்த்து பார்த்து கேப்பியாடி?
ஒரே கிரேவிங்ஸா இருக்குடா. நீ திட்டுவன்னு சொல்லிட்டு தான் இவ்ளோ நாள் அடக்கி வச்சிருந்தேன். அந்த நம்ம சின்ன வயசுல சாப்பிடுவோம்ல முக்கு கடையில, அந்த அண்ணன் சேட்டண்ணன், அந்த கடையில எனக்கு பானிபூரி வாங்கி கொடுறா.
ஏ அதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்லடி.
ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்னும் ஆயிடாதுடா, ப்ளீஸ்டா எனக்கு வாங்கி கொடு.
ஏ லட்டு வேணா, ஏற்கனவே உடம்பு சரியில்லாம தானே போச்சு, மறுபடியும் ஏன்டி அதே கேக்குற? வேற ஏதாவது கேளு. இந்த சத்து மாவு குடிக்கிறியா? இல்ல கேரட் ஜூஸ், வாட்டர்மெலன் ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது?
சீ போடா, எனக்கு ஒண்ணு வேணாம் போ. பானிபூரி வேணும்னு கேட்டா வாட்டர்மெலன் ஜூஸ் சத்து மாவுன்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கான். எனக்கு ஒண்ணுமே வேணாம், நீ ஒண்ணு எனக்கு வாங்கி தர வேணாம்.
ஏ லூசு, சும்மா சொன்னேன்டி, வாங்கிட்டு வரேன். சர்ப்ரைஸா வந்து கொடுக்கறேன். வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறமா அந்த சூர்யாக்கு இருக்கு. டேய், என் தங்கச்சி மேலே கைய வச்சிட்டியா? வச்ச கைய உடைக்காம விட மாட்டேன்டா. பொண்ணுங்களை பஸ்ல நிம்மதியா கூட போக விட மாட்டீங்க. வரேன், தோ வரேன்.
ஐயோ ஆதி வேண்டாம்பா, கண்டிப்பா அதை சூர்யா செய்யவே இல்ல. அதை செஞ்சது வேற ரெண்டு பசங்க தான். ஆனா நீ சூர்யாவை அடிச்சிருவியா? ஐயோ பயமா இருக்கே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சரி நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். பாத்தீங்களா மக்களே, ஆதியும் நிம்மதியும் எவ்வளவு அழகா படிச்சிட்டு இருக்காங்கன்னு. அதுலயும் நிம்மதிக்கு லைட்டா ஆதி மேல ஒரு சின்ன ஃபீலிங் வந்திருக்கு. வரட்டும் வரட்டும், இனிமே வரத்தானே செய்யணும். அப்புறம் சூர்யா அப்பத்தாவை கூட்டிட்டு வர போறாரு. அதுல ஏதாவது ட்விஸ்ட் நடக்குமா? சூர்யாவும் ஊருக்கு போறாரு, ஷாலினியும் ஊருக்கு போறாங்க. <laughs> என்னமோ ஒண்ணு இருக்கு, பாக்கலாம் பாக்கலாம். ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம நீங்க என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வீட்ல இன்னைக்கு முள்ளங்கி சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், கீரை பொரியல். நீங்க எல்லாரும் என்ன சமைச்சீங்க சாப்பிட்டீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க. நாளை வீடியோவில் சந்திப்போம். பை.